இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே day forty three. Saturday Sunday பெரிய அலை அடித்ததுக்கப்புறம் மண்டே எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப சர்வசாதாரணமாக பாவம் அவங்களும் ஒரே சண்டை போட்டுக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டுமே அப்படின்னு பிக் பாஸும் விட்டார் போல இருக்குது. பிக் பாஸும் இறங்கி அவங்க கூட ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தா நைட்டு paaru, ப்ரஜன், சாண்ட்ரா மூணு பேரும் குரூப் டிஸ்கஷன் நடக்குது.
யாரு பங்கால சாஞ்சிட்டு போல நல்லா.
இப்போ paaruக்கு இப்போ diwagar போனதில் ஒருத்தர் வேணும்.
ஆள் இல்ல. ஆ.
இப்போ paaruக்கு என்னடான்னா யாராவது ஒரு ஆளை பிடிக்கணும், இல்லை ஏதாவது ஒரு குரூப்பில் போய் இப்போ சேரணும்.
ஆ, ஆ.
இப்போ அவங்களுக்கு அந்த குரூப்பிசம் அந்த ஃபீலெல்லாம் வராது.
ஆ.
கேட்டால் என்ன சொல்லுவாங்க, குரூப்பிசத்தை குரூப்பிசத்தால தான் அழிக்க முடியும், முள்ள முள்ளால தான் எடுக்க முடியுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். சரி, அதை விட்டுருவோம். நீங்கள் குரூப்பாக சேருங்க. இப்போ எனக்கு என்ன டவுட்டுனா, நிறையா வாட்டி ஒன் ஹவர் எபிசோட்லேயே காட்டுறாங்க என்னன்னா, இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நாமினேட் யாரை பண்ணுறதுங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
ஆனா அது கூடாதுன்னு தானே சொல்லுவாங்க.
அது பண்ணக்கூடாது.
போன சீசன்ல எல்லாம் வந்து குரூப்பாக சேர்ந்து நீங்கள் நாமினேட் பண்ணக்கூடாது, யாரை நாமினேட் பண்ணுங்கிறத வெளியே சொல்லக்கூடாது, யாரை பண்ண போறேங்கிறத டிஸ்கஷன் எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது ரூல்ஸ்ல இருந்தது.
ஆ. ஆ.
ஸோ இந்த சீசன்ல அதை தைரியமாக பண்றாங்க. இப்போ ஒரு ரெண்டு வாரமாக அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு எபிசோட்ல அது எவிடென்ட்டாக நிறையா தெரிஞ்சுது. ஆனால் அது ரூல்ஸ்ல இருக்கா இல்லையா, ரூல்ஸ்ல இல்லாததுனால தான் நாங்கள் பேசுறோம், பிக் பாஸ் எங்களுக்கு அப்படி ஒன்றும் சொல்லலைன்னு சொல்றாங்களா தெரியல. ஸோ குரூப் டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க எப்படி டிஸ்கஸ் பண்றாங்களோ அது மாதிரி அந்த பக்கம் நாமினேஷனை பத்தி இல்லாம சும்மா நார்மலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க வினோத்தும் எஃப்ஜேயும் விக்ரமும் paaruவை பத்தி.
ம்.
பாத்தியா, paaruக்கு ஒருத்தரை பிடிக்கணும், அவங்க அவங்க கூடயே டிராவல் பண்ணணும்,
ஆ.
ஆ, ஆ.
கவசம் மாதிரி, என்னைக்கு தேவையில்லையோ அவங்கள பிடிச்சி தூக்கி போட்டுறணும்.
இது நம்ம நினைச்சதுதான் அது.
ஆமா, ஆமா.
நம்ம நினைச்சதை இப்போதான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
ஆ. ஆ.
ஆனா பாரு, கூடவே டிராவல் பண்ணதுல அவர் வெளியே போயிட்டாரு, paaru escape ஆயிருச்சு இல்ல.
ஆ, ஆ.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பக்கம் paaru அரோரா கூட பேசிட்டு இருக்கும்போது paaru சொல்றதை நல்லா கேளுங்க. பா, diwagar evict ஆகி போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கிளியரா இருக்கு.
ஓ! ஆ.
ஆ.
ஏன்னா அவர் போனது கவலை தான், அழுதம் தான். பட் அவர் சில நேரம் என்ன பண்ணுவார், அவர் சிந்திச்ச ஒரு சில விஷயங்களை எனக்குள்ள செலுத்த பார்ப்பாரு மைண்டுக்குள்ள.
ம், ம்.
நான் சொல்லிடுவேன், அண்ணே இது நீ யோசிச்சது, நீ பண்ணு அப்படின்னு எனக்கும் அவருக்கும் அப்பப்போ முட்டிக்கும். இப்போதான் அந்த diwagar இசத்துக்குள்ள இருந்து நான் வெளியே வந்து கொஞ்சம் இதா இருக்கேன்.
ஆ.
சின்ன திருத்தம் paaru, paaru இசத்துக்குள்ள இருந்து வெளியே போய் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாரு diwagar வெளியே, அதான் உண்மை.
அவர் வழி ஆ.
அதுக்கப்புறம் கனி, வினோத்து, விக்ரம், அமித்து, கெமி, வியானாலாம் உட்காந்து சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது கெமியும் வியானாவும் இப்படி ஆடும்போது கனி பாட்டு படிப்பாங்க.
ம்.
ஏ தங்கா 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 ஏ தாவணி போட்ட தங்கா பாட்டு பாடிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் கனி சொல்லுங்க பிக் பாஸ், இது என்ன புது டாஸ்க் லெட்டரா படிச்சுட்டு இருக்கீங்க?
<laughs>
கனிக்க விளங்கிடும் பிக் பாஸ் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் விளங்கலை.
ஆ, பாடல்.
அப்போ கானா வினோத் சொல்லுவாரு, நீங்க பாடினது டாஸ்க் லெட்டர் படிச்ச மாதிரி வாசிச்ச மாதிரி இருந்திருக்கு.
எனக்கு இப்ப அவளை
அதான் அவர் கேட்கிறாரு கனி, அவ பாடுறாரு தங்கா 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 ரங்கா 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 கனி சொல்லுங்க பிக் பாஸ், புது டிரான்ஸ்லேட்டரா படிக்கிற, நல்லா படிக்கிறிய, புது டிரான்ஸ்லேட்டர் வாசிச்ச மாதிரி இருக்கு, ஐயோ பிக் பாஸ் அப்படின்னு அதுல ஒரு ஃபன்னு. பிக் பாஸ் இவங்களோட இன்னைக்கு மண்டே தானே, இவங்களோட இறங்கி ஆ இவங்களோட இறங்கி ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ. ஃப்ரீயா இருக்கு.
அப்ப அவங்க சொல்றாங்க Bigg Boss I love you Bigg Boss, அது இப்படி பிக் பாஸ் அப்படி பிக் பாஸ். அவரு விஜய் சித்து மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு சொல்லு,
ம். ஆ.
ஆஹா.
எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்ப நான் அப்ப அமித் எல்லாம் சிரிக்கிறாரு, எல்லாரும் சிரிக்கிறாங்க.
ஆ.
அப்ப நான் நினைச்சேன், ஏய் நம்பாதீங்க அந்த ஆளை நம்பாதீங்கடா, மண்டே நல்லா பேசுறாருன்னா உங்களுக்கு வெனிஸ்டே ஆப்பு காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், ஏதோ ஒரு டாஸ்க் வர போகுது, இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா சிரிச்சு சந்தோஷமா இருக்கட்டுமேனு உங்க உங்களோட மைண்டை ரிலாக்ஸ் பண்றாரு.
ஆ. ஏதோ ஆப்பு வைக்க போறாரு. ம். ஆ, ஆ.
அப்பதானே அடுத்த போருக்கு ரெடி ஆக முடியும்.
ஆ.
நம்ம சொல்லணும் பிக் பாஸை பார்த்து சொல்லு, ஏதோ பிளான் பண்ணிட்டு இல்ல பண்ணு.
ம்.
விக்ரம் வந்து சுபி கிட்டையும் வியானா கிட்டையும் பேசிட்டு இருக்காரு. என்னன்னா, எனக்கு இந்த ப்ரஜன் சாண்ட்ரா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உள்ள வந்து விளையாண்டுட்டு இருக்கிறது ஏத்துக்கவே முடியல. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னும் போது, இல்ல ஒரு ரீசன் சொன்னாரு. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு இப்பதான் அவருக்கு அது ஃபீல் ஆயிருக்கு ஒரு சம்பவத்துக்கு அப்புறம். அது வரைக்கும் அவருக்குமே அது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உள்ள வந்திருக்காங்கன்னு தோணலை. சொல்றாரு அவர் என்னன்னா, நம்மெல்லாம் உள்ள வீட்டுக்குள்ள வந்தா ஒண்ணு தானே,
ஆ.
ஆமா. ஆ.
நமக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அவங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கு இருக்கிற உரிமை நமக்கு இருக்கணும்.
ஆ.
ஆ.
அவர் அன்னைக்கு அவர் பொண்டாட்டி மூக்க கடிச்சு விளையாடுறாரு. நீங்க மூக்க கடிங்க, எதை வேணாலும் கடிங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை.
பப்ளிக்ல வந்து.
அதான் எனக்கு அது பிரச்சனை இல்லை.
ஆ.
ஆ.
இப்ப எனக்கு ஏன் பொண்டாட்டியை பார்க்கணும் போல இருக்குல்ல,
ஆ.
தொத்திட்டு அவரு கேக்க.
அதான் அவர் சொல்றாரு, என்கிட்ட ஒரு போட்டோ கூட இல்லை,
ஆ.
ஆ.
எனக்கு பிடிச்ச பாட்டை மைண்ட்ல நினைச்சுக்கிட்டு அவளை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு போட்டோ கூட இல்லை. இப்போ நம்ம இமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸில் விளையாடணும்,
ம்.
ஆமா.
அவங்க ஆளாளுக்கு இமோஷன் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் இமோஷனல் ஆனாலும் பதினெட்டு வருஷம் இருபது வருஷமா தெரிஞ்சவங்க ஒய்ஃப் கூடயும் ஹஸ்பண்ட் கூடயும் நீங்க உள்ள இருப்பீங்கன்னா அப்போ அது எங்களுக்கு எப்படி ஃபேர் ஆகும்?
ஆ, ஆ. ஆமா. அது இடிக்குது.
அப்போ நம்ம
அவங்களுக்கு வீட்ல இருக்கிற மாரியே ஃபீல் இருக்கும். ரெண்டு பேரும் இருக்கிறதுனால.
ஃபீல் ஆகும். எல்லாரும் சேர்ந்து அவங்கள நெருக்குனாலோ, இப்போ எங்க இப்போ என்ன வீட்டாக்கள் நெருக்குனா நான் என்ன பண்றது?
ஆ.
நான் வீட்டுக்குள்ள வந்து பழகுன சக கண்டெஸ்டன்ட், அதாவது கேமுன்னே மைண்ட்ல வச்சிருக்கிற சக கண்டெஸ்டன்ட் கிட்ட தான் ஆறுதல் தேடி ஆகணும்.
ம்.
அவங்க உண்மையா ஆறுதல் பண்றாங்களா இல்ல கேமுக்கு ஆறுதல் பண்றாங்கிற டவுட்லயே நான் இருக்கணும்.
ஆ.
ஆ.
ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
கண்டிப்பா ப்ரஜன் உங்களுக்கு அப்படி பண்ண மாட்டாரு, சாண்ட்ரா அப்படி உங்களுக்கு பண்ண மாட்டாங்கன்னு தெரியும்.
ஆ.
உங்களுக்கு நீங்களே ஆறுதலா இருந்துக்குவீங்க.
ஆ.
அப்படி இப்படின்னு சொல்லும் போது அப்ப நம்ம கேட்போம் இல்லை, ஏன் சார் வந்தோடனே தெரியாது அவங்க புருஷன் பஞ்சாயத்துன்னு உள்ள வந்தா கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு கேட்க தோணும் போது அதுக்கு ஒரு பதில் வச்சிருக்காரு.
ஆ.
என்னன்னா, அன்னைக்கு அந்த ரேங்கிங் டாஸ்க்ல நான் ஜட்ஜா இருந்தேன்.
ம்.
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 நான் ஜட்ஜா இருந்து இவங்கெல்லாம் ரேங்கிங் ரேங்கிங்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் எழும்பி பார்க்கும்போது எல்லாரும் கோவத்துல இருந்தீங்க, யாருமே என்கிட்ட முகம் கொடுத்து பேசல பெருசா.
ம். ம்.
ஆ.
மற்ற நாளைக்கு காலையில எந்திரிச்சு உட்காந்துருந்தா என்ன விக்ரம் என்ன விக்கல்ஸ் அப்படியாவது கேட்பாங்க.
ஆ, ஆ.
அன்னைக்குன்னு யாருமே கேட்கல, எல்லாரும் லைட்டா கொஞ்சம் காண்டில் இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்ப நான் போய் ஓரமா அந்த இடத்துல அப்படியே உட்காந்துருக்கும் போது பக்கு நடிச்சுது எனக்கு. ஐயோ வீட்டுக்குள்ள ஒரு மாசமா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு பேசலன்னோன்னே அடுத்த அறுபது எழுபது நாளைக்கு இப்படிதான்
ஆ,
எப்படி இருக்கிறது?
இருக்குமோ
ஆ.
ஆ.
அப்படின்னு அந்த தனிமை அன்னைக்கு அந்த டாஸ்க்கு அடுத்த நாள் அந்த தனிமை எனக்கு ஒரு
ம். ஆ.
ஃபீல் ஆயி
பக்குன்னு வந்துச்சு.
ம்.
அப்ப எனக்கு ஃபீல் ஆச்சு, இந்த தனிமை இன்னைக்கு எனக்கு வந்தது, நாளைக்கு இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும்
ம்.
ஆ, ஆ.
இந்த தனிமை ஒரு ஒரு நாள் கண்டிப்பா தொத்தும்,
ம்.
ம்.
அவங்க ரெண்டு பேரை தவிர.
ஆமா.
அப்ப அது ஈக்குவல் இல்லை தானே. அப்ப நான் பார்த்தேன், எப்படி சார் இந்த பாயிண்ட்டை யோசிச்சீங்க?
அப்ப இவங்க என்ன செய்யணும்? அவங்களும் ஒரு ஆள வீட்டுக்கு அனுப்புற அளவுக்கு விளையாடணும்.
அதான் இப்ப அதை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஆனாதான் வாசல்ல மச்சான் இருக்காருல்ல,
ஓ!
ஆ.
என்னை தாண்டி என் மச்சானையும் மச்சான் பொண்டாட்டியும் தொடுங்கடா பார்ப்போம் அப்படின்னு வந்துடுவாரு சண்டே எபிசோட்ல.
<laughs> ஆ, ஆ.
இப்ப விக்ரமும் கனியக்காவும் இந்த ரீசனை சொல்லி தான் இப்ப விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை எபிசோட்ல வந்து சண்டே சண்டே எபிசோட்ல வந்து இவங்க ரெண்டு பேரையும் விஜய் சேதுபதி வச்சு வாங்குறதுக்கு நைன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்கு.
சான்ஸ் இருக்கு.
ம்.
ஷூ போட்டு கால் மிதிச்சதுக்கே ஓர வஞ்சனையா பேசினாலு இதுக்கு அவர் இஷ்டத்துக்கு பேசுவாரு.
ஆ. பேசுவாரு அவரு. ஆ.
இனி அவங்க அவங்கள டார்கெட் பண்ணி விளையாடுனா சரி. எல்லாருமே.
யாரு டார்கெட் பண்ணாலும் விஜய் சேதுபதி இருக்காருல்ல வெளியே.
<laughs> இல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலை.
ஆ.
அவர் சொல்றாரு, இப்ப அவங்களுக்கு அந்த இங்க ஒரு சூப்பர் பவர் சார், இந்த வீட்டுக்குள்ள ஒரு சூப்பர் பவர் வந்து இந்த இமோஷனல் சப்போர்ட், அது இந்த வீட்டுக்குள்ள இந்த கேமுக்கு அது ஒரு சூப்பர் பவர்.
ம். ஆ உண்ம.
ஆ.
அவங்க ரெண்டு பேருக்கும் அது இருக்கு, எங்க யாருக்கும் அது இல்லை.
உண்மதான்.
ஆ.
அவரு அந்த சந்தர்ப்பத்தில ஃபீல் பண்ணதுனால சொல்றாரு அவரு.
இப்ப அதான் நம்ம நான் கூட யோசிச்சேன், ஏன் உனக்கு ரெண்டு நாள் ரெண்டு வாரமா கண்ணு தெரியலன்னு பார்க்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு அது ஃபீல் ஆகல.
ஆ.
ஆ.
என்னைக்கு நான் தனிமையில இருந்து எனக்கு அது ஒரு என்னங்க தனிமை இவ்வளவு மோசமா இருக்கு, ஒரு சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கும் போது மூக்கையா கடிக்கிற மூக்க, ஏய் நான் ஆல்ரெடி காண்டில இருக்கேன், இப்ப இது வேறயா அப்படின்னு
ஆ.
ஆ.
அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிக் பாஸ் ஃப்ரீஸ் அப்படின்ட்டாரு.
அ.
எல்லாருக்கும் ஆச்சரியம், அதுக்குள்ளேயே ஃபேமிலி டாஸ்கா அப்படின்னோடனே மூஞ்சி இப்படிதான் நாமினேஷன் நடக்க போகுது,
என்ன இப்ப வந்து ஆ. ஆ, ஆ.
ஆ.
எல்லாரும் ஃப்ரீஸா இருங்க, ஓப்பன் நாமினேஷன் நடக்க போகுது.
ம்.
அங்கே லிவிங் ரூம்ல எல்லாம் கூப்பிட்டு கேட்க மாட்டேன்,
ஆ.
ஆ.
அங்கங்க நடந்துகிட்டு இருப்பீங்கல்ல, அப்போ டக்குன்னு உங்களோட பேரை சொல்லுவேன், ஃப்ரீஸ் எல்லாம் இல்லை, பேரை சொல்லுவேன், நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நாமினேஷன்
அங்கங்க சொல்ல வேண்டியதுதான். ஆ. ஆ.
ஆ.
யாருங்கிற ரெண்டு பேரை சொல்லணும். ஓகே பிக் பாஸ் அப்படின்னதுக்கு அப்புறம் மறுபடியும் இப்போ பிரஜன், சாண்ட்ரா, paaru, திவ்யா,
ம்.
ம்.
ஆ சேர்ந்துக்கிட்டாங்க.
ஆ இதில் கமருதீனும்
ஆ.
ம்.
எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இப்போ நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, ஒருத்தனுக்கு ரெண்டு ஓட்டு விழும், விழுந்தா நீங்களாம் அவன் பேரை சொல்லக்கூடாது, நீ வந்து கண்டிப்பாக கனியை சொல்லு, விக்ரம சொல்லு, நான் வந்து இவனை சொல்கிறேன், எல்லாரையும் நம்ம இழுத்து விடுற மாதிரி பண்ணணும்.
ம். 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 ஆ.
அப்போ இதை சுபிக்ஷா பார்த்துட்டே இருந்துட்டு செருப்பால் அடித்த மாதிரி கேட்டுருச்சு, இப்போ மட்டும் நீங்கள் குரூப்பாக சேர்ந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது ஓகேவா?
அ. ஆ.
அதான் மத்தவங்க பண்ணுனப்ப
உடனே பிரஜன் என்ன பண்ணிட்டாரு, பேப்பர் ரவுடி பேச வருவார்ல, உடனே பிரஜன் வந்து தலையை தொங்க போட்டாரு.
ஆ. ஆ. ஆ.
திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் என்னடா பண்ண சொல்ற, இங்க வேற யாரு ஃபேரா விளையாடுறா? எங்க ஒருத்தன் ஃபேரா விளையாடலைன்னா இப்ப சேதுபதி கேட்ட அதே டயலாக தான் கேட்கணும், தப்புக்கு தப்பு சரியாயிருமா?
ம். சரியாயிருமா?
ஒருத்தங்க ஃபேரா விளையாடல, அவங்க குரூப்பா சேர்ந்து விளையாடுறாங்க, நாங்களும் குரூப்பா சேர்ந்து விளையாடுறோம் அப்படின்னா இப்ப சேதுக்கு அது பொறுக்காது.
ஆ.
ஆ.
ஆனா இப்ப நீங்க செஞ்சா இப்ப மச்சான் செஞ்சா பொறுக்கும்.
ம்.
ம்.
அவர் மாத்திருவாரு.
வாமாங்க, முள்ள முள்ளால தாங்க எடுக்கணும், குரூப் இசத்தை குரூப் இசத்தால தான் எடுக்கணும்.
ஆ.
இப்ப கனி டீம்ல எல்லாம் வந்து குரூப்பா சேர்ந்து விளையாடுறாங்கன்னு சொன்னீங்க,
ம்.
ஆ.
அவங்க பாசத்தை வச்சு விளையாடுறாங்க, அவங்க இந்த நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ண மாதிரி
ஆ.
எதுவுமே பார்க்கல.
எபிசோட்ல எங்கேயும் வரல. ஆனா நீங்க பண்றது ஒன் ஹவர் எபிசோட்லயே ரெண்டு தடவை வருது.
ஆ.
சுபிக்ஷா கேட்டோன்னே உங்களுக்கு இது இதுக்காக தான் நாங்க பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சாலிடான ரீசன் கொடுக்க முடியல.
ஆ.
டக்குன்னு உங்க டீம்ல இருக்கிற மிச்ச பேர் தான் வாயை மூடிட்டீங்க, நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவும் தான். அது இங்க யாரு வேற ஃபேரா விளையாடுறா,
ம், ம்.
ம்.
ஃபேரா விளையாட விட மாட்டாங்க, ஸோ இப்படிதான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ இது இப்போ புது குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம். ம்.
ம், ம்.
இவங்களுக்கு பேரு புள்ளி கேங்குன்னு வச்சிருக்காங்க,
ஆ, ஆ.
ஆ, ஆ.
பேப்பர் ரவுடி உள்ள இருக்கிறதுனால.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா ரம்யா யார் அந்த ரெண்டு பேரு சொல்லுங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கானா வினோத் ரம்யா அமித் எல்லாம் வெளியே உட்கார்ந்து இருக்கும்போது பார்வதி சோத்து கோப்பையை தூக்கிட்டு ஓடுது.
ம்.
ஆ.
அது அது என்ன ரீசன் நான் கேட்டு வரேன், அது என்ன ரீசன் தெரியணுமா இல்லையா அப்படின்ட்டு ஓடுது.
ஆ.
ஓடி போனோடனே வினோத் சொல்றாரு அது வரக்கூடாது பாரு அப்படின்னு. இல்லைண்ணா இது ஓப்பன் நாமினேஷன், இப்போ ஓப்பன் நாமினேஷன் வச்சா ரீசன் எல்லாருக்கும் தெரியணும்ல.
ஆ, ஆ.
அதான்.
ஸோ இப்போ எங்களை ஃப்ரீஸ்ன்னு சொல்லலை, ஓப்பன் நாமினேஷனை வித்தியாசமா பண்றாங்க, அதனால நான் ரீசன் கேட்கத்தான் வந்தேன்
ம்.
ம்.
அப்படின்னு வந்து நிக்குது இப்படி. அப்ப அவ பார் பார்வதி வாரத்துக்குள்ள இவ வந்து நான் பிரஜனை சொல்றேன், அவரோட ஒய்ஃபுக்கு ரொம்ப ஃபேவரிசம் பாக்குறாரு அவரு,
ஆ.
யார் சொல்றா இது?
ரம்யா
ரம்யா.
ஆ, ஆ, ஆ.
ரொம்ப ஃபேவரிசம் பாக்குறாரு, எதா இருந்தாலும் ஒய்ஃபுக்கு ஒண்ணுன்னா நான் வேற பிரச்சனை பாப்பீங்க அந்த பிரச்சனை பாப்பீங்கன்றது அப்படி இப்படின்னு ஒய்ஃபுக்கு ரொம்ப ஃபேவரிசம் பண்றாருன்ட்டு இப்படி திரும்பும் போது paaru ஓடி வருது.
ஆ. ம், ம், ம்.
நான் பார்வை சொல்றேன் பிக் பாஸ் அப்படின்னு ஓடி வந்த
ஆ.
அடடே!
paaru நின்றுச்சு.
ஆ.
ஆ, ஆ.
பார்வை சொல்றேன் பிக் பாஸ் அப்படின்ட்டு அந்த ஆபாச குறியீடை பத்தி ஏதோ சொன்னாங்க.
ஆ, ஆ.
ஆ.
paaru போனதுக்கு அப்புறம் இவ சொல்றா, எனக்கு ரெண்டாவது யாரை சொல்றதுன்னு தெரியாம திரும்பும் போது பாருவா ஓடி வந்துச்சா குத்திட்டேன்.
வந்தா.
ஆ.
ஆமாடா. அடுத்தது அரோரா வந்து கமருதீன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
ம்.
சே டாஸ்க் விளையாடி விளையாடி போர் அடிக்குது, ஹாட் ஸ்டார்ல ஒரு படம் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ.
ஏமா உண்மையா விளையாடுறவங்களே படமெல்லாம்
ஆ.
அதான்.
தேவையில்லைன்னு சும்மா கேமை பத்தி யோசிக்கிறாங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீ கேமை பத்தி யோசிச்சு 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 உனக்கு அலுத்து போச்சு, கொஞ்சம் பிரேக் வேணும்ல. அதனால கேட்குறாங்க ஹாட் ஸ்டார்ல ஒரு படம் போட்டா நல்லா இருக்கும்ல. நான் யோசிச்சேன், உனக்கு மனசாட்சியே இல்லையா?
இது சேது அண்ணா கேட்பாரு பாரு.
அப்படி என்ன விளையாட்டு மூளை உனக்கு டயர்ட் ஆகி போச்சு, இப்போ படம் பார்த்து ரிலீஸ் பண்ணணும். ஒன்று ஒரு வேலையும் பண்ணுறதில்ல, ஒரு கேமும் விளையாடுறதில்ல, இதில் உங்களுக்கு படம் பார்க்கணுமா படம். அதுக்கப்புறம் மறுபடியும் வினோத் அப்படின்னோடனே இப்போ வினோத் வெளியே உட்காந்துருக்காரா, திருப்பி சோத்து கோப்பையை தூக்கிட்டு ஓடுது.
ஓடுது.
ஆ.
அதுக்குள்ளே வினோத் வந்து பிக் பாஸ் அப்படின்னு சொல்லும்போது அண்ணா ஓடி வந்தோடனே கத்தாத கத்தாத பாரு பேசிட்டு இருக்கல அவர்கிட்ட.
ஆ.
ஏன் கத்துற, என்ன ரீசன்னு கேட்க தானே வந்தேன், ஏன் ஓடி வந்து கத்திக்கிட்டு இருக்கேன், நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னும் போது வினோத் எந்திரிச்சு நின்று சொல்லுங்கன்னு, சாரி வா சாரி எந்திரிச்சு நின்று சொல்றாரு.
ம். ம்.
ம்.
அப்போ எனக்கு டவுட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி சாண்ட்ரா கிட்ட கேட்கும் போதும் ரம்யா கிட்ட கேட்கும் போதும் சாண்ட்ரா சேர்ல உட்காந்த மாதிரியே பதில் சொன்னாங்க, ரம்யா பீன் பேக்ல படுத்துக்கிட்டே பதில் சொன்னாங்க.
ஓ! ம், ம்.
ஆ, இவர் மட்டும் எப்படி
வினோத் மட்டும் அப்ப ஏன் வினோத் மட்டும் பீன் பேக்ல இருக்கக்கூடாது? நீங்க வேற ரீசனுக்காக எந்திரிக்க சொன்னீங்களான்னு தெரியல. எபிசோட் பார்க்கும்போது அவர் எந்திரிக்க சொன்னா மத்த எல்லாரும் எந்திரிக்க சொல்லுங்க, சாண்ட்ராவே எந்திரிக்க சொல்லல, ரம்யாவே எந்திரிக்க சொல்லல, ஏன் வினோத்தை மட்டும் எந்திரின்னு சொன்னீங்க, அது எனக்கு தெரியல. அப்புறம் வினோத் எந்திரிச்சு வினோத் ரெண்டு பேரை சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா சுபி சொல்லுங்க அப்படின்னும் போது சுபி வந்து அந்த புது வைல்ட் கார்டு கேங்கோட உட்காந்து பேசிட்டு இருந்து எந்திரிச்சு நான் வந்து இவரை சொல்றேன், அதுக்கப்புறம் பக்கத்துல உட்காந்துருந்த சாண்ட்ராவை சொல்றேன்,
ம்.
ஆ.
ஏன்னா அவங்க அந்த ஹஸ்பண்டோட சேர்ந்து நிறைய விளையாடிட்டு இருக்காங்கன்னு அவங்களையும் சொல்லியாச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா கனி நீங்க சொல்லுங்கன்னு கனி வெளியே இருந்தது.
ஆ.
கனிக்கு வந்து இப்ப பயமெல்லாம் போயிருச்சு.
ம்.
ஆ.
சேதுபதிட்ட அந்த பெரிய திட்டு ஒரு பெரிய பழி போட்டாங்கல்ல,
ஆ, ஆ.
ஆமா.
செய்யாத குத்தத்துக்கு பலியாடா போடுறீங்க அப்படின்னு வேற மாதிரி மாறிடுச்சு. இவ்வளவு நாள் நம்ம பார்த்த அந்த கனியக்கா இப்ப இல்ல, ஃபேஸ்லேயே டிஃப்ரென்ஸ்
ஆ.
மாத்திட்டாங்க, மாத்திட்டாங்க.
தெரியுது. ஆ
ம்.
ம்.
ஃபேஸ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம்.
எப்படி பேசுறாங்கன்னா, சார் பிரஜனோட ஒய்ஃப் சாண்ட்ராவையும் சாண்ட்ராவோட ஹஸ்பண்ட் பிரஜனையும் நான் நாமினேட் பண்றேன் சார்.
ஆ,
ஆ சரி. அது சரி.
சாண்ட்ராவையும் பிரச்சனை நாமினேட் பண்றேன்னா கதை முடிஞ்சு போச்சு.
இப்படிதானே சொல்லணும்.
இப்படித்தானே எல்லாரும் வெளியே மக்கள் கிட்ட லேபிள் பண்றீங்க. அப்ப நம்ம இனி நல்லவளா இருந்து சரி வராது, நானும் லேபிள் பண்றேன். பிரஜனோட வைஃப் சாண்ட்ராவையும் சாண்ட்ராவோட ஹஸ்பண்ட் பிரஜனையும் நான் நாமினேட் பண்றேன். விக்ரம் சொன்ன அந்த அந்த ரீசனுக்கு. அவ அவ சொல்றா, இப்ப ஒரு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தா கூட புருஷனோட தான் போய் டீம் அப் பண்ணுவா. அவ எல்லாம் கஷ்டப்பட்டு விளையாண்டுட்டு ஒண்ணுமே பண்ணாத அவருக்கு அந்த பாசை தூக்கி கொடுப்பா. கேட்டா ஸ்ட்ராங் பிளேயர்னுவா. ஏன் அந்த பாஸ் எங்களுக்கு வரக்கூடாதா, நாங்க சேர்ந்து விளையாடக்கூடாதா? எதா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்றாங்க. வெளியே உ- உ- உள்ள வரும்போது நாங்க தனித்தனியா விளையாடுவோம்னு சொன்னாங்க. இப்போ உட்கார்ந்து இருக்கிறது கூட ஒன்னா தான் உட்கார்ந்துருக்காங்க, தனித்தனியா கூட அவங்க இல்ல.
அதுக்கு நம்ம கேட்க இயலாது. ஆனா
இல்ல அவ சொல்றா என்னன்னா, இப்ப அது எங்கட கேம் எஃபெக்ட் பண்ணுது இல்ல, இப்ப எங்கட கேம் எஃபெக்ட் பண்ணுது. விக்ரம் சொன்ன அதே ரீசன். ஒருவேளை இதைத்தான் அன்னைக்கு துஷார் சொல்ல தெரியாம சொன்னாரோ, எப்ப பார்த்தாலும் புருஷனை மட்டும் வெளியே பேசிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு.
ஆனா அதுக்கு அவரு தப்புன்னு
அதான் சொன்னேன், எங்க அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்ன வேணாலும் பேசுவாங்க, ஏன் நீங்க யாரு கூடயும் போய் பேசினது இல்லையா அப்படின்னு இப்ப வருவாரு. அப்ப அதுக்கு தான் இப்ப விக்ரம் சொன்ன ரீசனுக்கு விஜய் சேதுபதி எப்படி இப்ப சப்பக்கட்டு கட்ட போறாருன்னு பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு. எனக்கு இப்ப என்ன ஆசையா இருக்குன்னா, எப்படி அமித் கேட்ட ஒரு லாஜிக்கல் கொஸ்டின்ஸ், ஷூ ஷூவை வச்சு மிரிக்கிறான்னா நீ ஷூ போட அப்படின்னு கேட்ட ஒரு லாஜிக்கல் கொஸ்டினையே தப்புன்னு சொன்னாரோ விஜய் சேதுபதி. இப்ப விக்ரம் வச்ச இந்த வேலிடான ஃபயரான பாயிண்ட்டுக்கு அவர் சைட்ல இருந்து என்ன ஒரு ஓலா பண்ண போறாருன்னு இப்ப நானும் பார்க்கணும். ஓலா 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 மே அப்படின்ட்டு இப்ப சண்டே வருவாரு.
எனக்கு அந்த மாதிரி தான் நினைவு வந்துச்சு.
இப்ப எக்ஸ்ட்ரா ஹோம்வொர்க்லாம் பண்ணிட்டு
இப்ப பாயிண்ட்ஸ் எடுப்பாரு. இப்ப ஆ மச்சானை பார்த்து இப்படி கேட்டாங்களே, நீ கவலைப்படாத மச்சான், நான் பாயிண்ட் எடுத்து வர்றேன்.
அவர் ஒன்று சொல்வார், அவர் அவங்களோட மூக்கு தானே கடிச்ச, உன் மூக்க கடிச்ச.
இப்ப மூக்க கழிச்சது பிரச்சனை இல்லை சார், அந்த ஸ்ட்ராங்கான இமோஷனல் சப்போர்ட் எங்களுக்கு இல்ல அவங்களுக்கு இருக்கு. இப்ப அது அன்ஃபேர் கேம்.
அது அது ஓகே தான்.
எல்லாரும் சமம்னு உள்ள எடுக்கிறீங்க, எங்க கிட்ட இல்லாத ஒரு சூப்பர் பவர் அவங்க கிட்ட இருக்கு. அப்ப நான் அப்ப அப்ப எங்களுக்கும் எங்க வைஃபையும் உள்ள அனுப்புங்க, உள்ள அனுப்புங்க, எல்லாரோட குடும்பத்தையும் உள்ள அனுப்புங்க, நாங்க நாற்பது பேரும் ஒன்னா வாழ்ந்து காட்டுறோம் அப்படின்னு சொல்லுங்க.
ம். அப்ப நாங்க டைட்டில் வின் பண்ணிடுவோம்.
ஆமா. அப்புறம் இப்ப சொல்றாரு பா அப்படின்னு பார்வதி எழும்பிச்சு, இல்ல இல்ல திவ்யூ, நான் யோசிச்சேன், திவ்யூவா Bigg Boss.
ஆ, யாரு? Bigg Boss.
அவங்க உடனே சந்தோஷம், ஐயோ என்ன திவ்யூன்னு கூப்பிட்டாரே திவ்யூன்னு கூப்பிட்டாரே. ஆ பிக் பாஸ் பார்த்துருப்பாரு, திவ்யாவுக்கு பின்னாடி வாட்டர்மெலன் சுத்திக்கிட்டு இருந்தான். இப்போதான் அவன் இல்ல இல்ல நம்ம கொஞ்சம் சுத்தி பார்ப்பேன் திவ்யூ அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாரு.
ஃப்ரீ ஆயிட்டான்.
அப்புறம் திவ்யாவும் ரெண்டு பேரை சொல்லிச்சா. அப்புறம் பார்வதி paaru சொல்லுவா, பிக் பாஸ் இருங்க இன்னும் டூ மினிட்ஸ்ல உங்ககிட்ட நான் சொல்லுங்கன்னு கேட்பேன்
ம். ம். ஆ.
ம்.
அப்படின்ட்டு சும்மா சொன்னேன். எதுக்கு யார் எங்க இருந்தாலும் வாங்க பார்வதி கிட்ட வாங்க, இன்னும் டூ
ஆ, ஆ, ஆ.
ம்.
மினிட்ஸ்ல அடுத்தது பார்வதி பேரை தான் கூப்பிட போறேன் அப்படின்னா பார்வதி ஏன் பிக் பாஸ் இப்படி பண்றீங்கன்னு பார்த்தா மொத்த பேரும் கூட்டிட்டாங்க.
ஆ, ஆ.
வெளியே இருந்து வினோத்தெல்லாம் வர்றாரு, வந்து இல்லை எங்களுக்கு
என்ன நீ கேட்டதானே?
ஆ.
ஆ சொல்லு சபரி எல்லாம் வந்துட்டாரு. போனா அவங்களும் ரெண்டு பேரை சொன்னாங்க, விக்ரம சொன்னாங்க, அப்புறம் இன்னொருத்தவங்களை சொன்னாங்க.
ம்.
இந்த முறை நாமினேட் ஆயிருக்கிறது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அமித், சுபி, ரம்யா, திவ்யா, பிரஜன், சபரி, கனி, கெமி, வியானா, விக்ரம், அரோரா, paaru, Sandra.
ம்.
எல்லாருமே.
Except F J வந்து கேப்டன். தப்பிச்சது யார் யார் தெரியுமா?
ஆ.
வினோத்தும் கமருதீனும்.
ஆ, எப்படி?
ஆ.
கமருதீன் யாரு பிரச்சனைக்கும் இப்போ போகல, வினோத் வந்து அவரும் யாரு பிரச்சனைக்கும் போகாததுனால ஆமா, diwagar இருந்திருந்தா
போகல. diwagar சொல்லியிருப்பாரு.
இப்ப
சொல்லியிருப்பாரு.
ஆ.
எல்லாருமே பர்சனலா தான் செலக்ட் பண்ணுதுகள் ஆள.
ம்.
எஸ்,
ஆ, அதான் அங்க அவங்க தப்புனது.
இப்ப இவ்வளவு பேரும் வந்துட்டாங்க.
ஆ.
ம்.
எனக்கு இதுல என்னன்னா, ஒரு ஃபார் அ சேஞ்ச் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல இருந்து ஒருத்தரை தூக்கிங்க, மத்தவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்ப்போம்.
ஆ.
இப்ப விக்ரம் கேட்டது சரியான கேள்வி மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படி அவங்க உங்களுக்கு தூக்க மனசு வரலையா, விஜய் சேதுபதி இருக்காரா, ஓகே, ஒருத்தரை எலிமினேட் பண்ற மாதிரி பண்ணி சீக்ரெட் ரூம்ல வைங்க ஒரே ஒரு வாரம். அவங்க ஜோடியா இல்லாம தனியா, இப்ப ப்ரஜன் சீக்ரெட் ரூம் போட்டும், இல்லாட்டி நம்ம சாண்ட்ரா சீக்ரெட் ரூம் போட்டும், அந்த ஒரு ஒரு பேர்டு இல்லாம மத்த லவ் பேர்டு எப்படி விளையாடுதுங்கிறத தனியா எப்படி விளையாடுதுங்கிறத பார்க்கணும்.
ஆ. சாண்ட்ரா.
பிரஜனும் சாண்ட்ராவும் சொல்றாங்க, பயமுறுத்தி பாக்குறாங்களாம், நமக்கு ரெண்டு ஓட்டு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம பேரையே சொல்லி சொல்லி ஓட்ஸை கூட போடுறாங்களாம். ஏய் நீங்க எல்லாம் நினைச்சா நடக்காதுடா, மக்கள் நினைக்கணும். அப்ப நான் யோசிச்சேன், அப்படி சொ- அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஓ, அப்படி சொல்றாங்களா? ஆ.
மக்கள் நினைக்க கூடாது. மக்கள் செல்வன் நினைக்கணும்.
ஆ பாத்தியா, இப்ப அம்மா சொல்றாங்க, மக்கள் மக்கள் சொல்றாங்களா, ஏய் மக்களும் நினைக்க கூடாதுடா, மக்கள் செல்வம் நினைக்கணும்டா, அப்பதானே நீங்க வெளியே போக முடியும், என்னடா பண்றீங்க.
ஐயய்யோ! அடிக்கப்படாதே.
இதுல இவங்க ம- சொல்றாங்கல்ல, மத்த எல்லாரையும் நாமினேஷன்ல கொண்டு வரணும், எல்லாருக்கும் ஓட் போட்டு கொண்டு வரணும். அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன டயலாக் தானே அவங்க மனசுல நினைப்பாங்க.
ம், ம்.
அடே ப்ரஜன், அடியை சாண்ட்ரா, நீங்க எல்லாம் நினைச்சா ஒன்றும் நடக்காது, வெளியே மக்கள் நினைக்கணும்,
மக்கள் ஆ.
ம்.
நீங்க போடுற ஓட்டெல்லாம் போடுங்க, நாங்க காப்பாத்து பாட்டு வந்துடும்னு. ஸோ நீங்க மற்றவங்களுக்கெல்லாம் ஓட் போட்டா அது ராஜதந்திரம், மற்றவங்க உங்களுக்கு போட்டா பய பயம் காட்டுறாங்க,
ஆ.
அ, அ.
பயமுறுத்தி பாக்குறாங்க. ஆமா ஆமா, உங்களுக்கு ரெண்டு சூப்பர் பவர் இருக்கு. ஒன்னு ஆளாளுக்கு இருக்கிற இமோஷனல் சப்போர்ட், அடுத்த சூப்பர் பவர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி.
ம்.
அந்த ரெண்டு சூப்பர் பவரையும் தாண்டி நீங்க எப்படி எலிமினேட் ஆவீங்க? ஸோ யாரு கண்டா நீங்க வின்னராகவும் உங்க வைஃப் ரன்னராகவும் வரக்கூட சான்ஸ் கூட இருக்கு. உங்க ரெண்டு பேரோட கையையும் பிடிச்சி மக்கள் செல்வன் யார் வின்னரா இருக்கும் இப்படி கையாட்டி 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 கடைசியில் வர ஒருத்தர் கையை தூக்குவீங்க.
இல்ல நம்மளும் ஒண்ணும் கேட்க முடியாது.
கேட்க முடியாதுல்ல.
வந்தாலும். ம்.
எப்படி இருக்கும் பாருங்க, ஒரே குடும்பத்துல வின்னரும் ரன்னரும் சூப்பரா இருக்கும். ஐம்பது லட்சம் ஒரு குடும்பத்துக்கு கன்ஃபார்ம்னு தெரிஞ்சும் ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம், யாரா இருக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ம். <laughs>
அடுத்தது பார்த்தா ஒரு ஈவினிங் ஆக்டிவிட்டி. உங்க மனசுல யாரு இந்த வீட்டுல எனக்கு யாரு கம்படிட்டர், இவங்கெல்லாம் லிஸ்ட்ல இல்லைங்கிறத நீங்க சொல்லுங்க. இதை பத்தி நான் பேச போறதே இல்லை, ஏன்னா இது வந்து சும்மா சண்டே மூட்டணும், இதனால கேமுக்கு எதுவும் அடுத்த கட்டத்துக்கு கேம் நகருமா, இந்த எபிசோட் நகர்ந்துச்சான்னு கேட்டா இல்ல. எனக்கு இவங்க ஒரு கம்படிட்டர், இவங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை அப்படின்னு ஆள் ஆளுக்கு வன்மத்தை கக்குனானுங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை.
ம்.
இவ்வளவுதான் இன்னைக்கு நடந்த நிலவரம் கலவரம். நாளைக்கு என்ன நடக்குது, இந்த வாரம் என்ன டாஸ்க் நடக்குதுங்கிறத வர்ற நாட்கள்ல பார்ப்போம். Take care.
Bye.
பாய்.